MGR TV நேயர்கள் கண் வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு நக்கீரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்தோடு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கைகோர்த்திருக்கிறார். திடீர் ட்விஸ்டாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஐடி பிரிவு இணை செயலாளர் நிர்மல் குமாரும் போயிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, இப்போ தானே அவங்க இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு ரன் ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க, ரைட்டா?
ம் ம்
அதுக்கடுத்தது இப்போது பிற கட்சியை சேர்ந்தவங்க இணையிறாங்க.
ம்
அதில் ஆதவ் அர்ஜுனோட இணைப்பு வந்து அவருக்கு மிகப்பெரிய தலைவலியாக வரும் விஜய்க்கு.
தலைவலியா?
ஆமாம், விஜய்க்கு.
ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சார்.
அதான் ஆல்ரெடி ஜான் ஆரோக்கியம்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கார்ல, இன்னொரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எதுக்கு?
ஆ, பலவீனம் தானே, ரெண்டு யானை பலம்.
எது ரெண்டு யானை பலமாக, ரெட்டி யானை பலத்துக்கு சமமானவரா? அதான் கேள்வி. அப்படின்னா இல்லை, ரெண்டு யானை பலம்னா எத்தனையோ யானைகளை நினச்சா விஜயுடைய செல்வாக்குக்கு அவருக்கு இருக்கக்கூடிய ஃப்யூச்சர்னு மற்றவங்க நம்புறது வந்து அந்த இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் வர தயாராகவும் இருக்காங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் என்னென்னா, உங்கள் சப்போர்ட்டில் நாளைக்கு நீங்கள் ஜெயிச்சு ஒரு கவர்மெண்ட் வருதுன்னா நீங்கள் கட்டாயம் லாட்ரியை கொண்டு வருவீங்க. எந்த ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதா வந்து ஒழிச்சாங்களோ அதே லாட்ரியை வந்து திரும்பவும் கொண்டு வருவதற்கான ஒரு உறுதி என்பது கொடுக்கப்படும். அதுக்காக ஆதரவு செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு காசும் மார்ட்டினோட காசு. மார்ட்டின் வந்து சுரண்டல் லாட்டரியில் சம்பாதிக்கக்கூடிய காசு தான் ஆதவ் அர்ஜுனுடைய காசு. அவர் பல மாநிலங்களில் சுரண்டல் லாட்டரி நடத்தி சம்பாதிக்கிறார். அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் பிஜேபிக்கும் அவருக்கும் மார்ட்டினுக்கும் பிடிபடாத இடம் என்பது தமிழ்நாடு தான். ஒளியின் ஓசைன்னு ஒரு திரைப்படத்தை கவிஞர் விஜயை வச்சு எடுத்தார் மார்ட்டின். அப்போ திமுகவோட நெருக்கமாக போனார். அதுக்கப்புறம் அப்போது மருமகனை வந்து திமுகவுக்குள்ளேயே கொண்டு போனார். அவரை வச்சு தான் ஆதவ் அர்ஜுன் திமுகவுக்குள்ளே போகிறது, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக மாறுறது, பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது எல்லாமே வந்து அவரை வச்சு தான் பண்ணுறாரு. திமுகவில் இருந்தவர் வந்து அவருக்கு அங்கே முக்கியத்துவம் இல்லைன்னொன்னா அவர் விசிகாக்கு போனார். விசிகாக்கு போயிட்டு என்ன பண்ணாருன்றது நீங்களும் பார்த்தீங்க, நானும் பார்த்தோம். திருமாவளவன் கதறிட்டார். அந்த அளவுக்கு திருமாவளவன் கூடவே இருந்துக்கிட்டு திருமாவளவனுக்கு எதிராக என்னென்ன வேலை செய்ய முடியுமோ எல்லா வேலையும் செஞ்சார். ஆரம்பத்துலேருந்தே ஒரு அசைன்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கார் சார். அது நடுவில் வந்து அதிமுகவுக்கு போகிறேன்னு ஒரு செய்தி வந்தது. எஸ்பி வேலுமணி மூலமாக அதிமுகவில் இணையறதா திட்டமும் இருந்தது. அதுக்கான பேச்சுவார்த்தை எஸ்பி வேலுமணி, ஆதவ் அர்ஜுனா, எடப்பாடி 3 பேருக்கு மத்தியிலையும் நடந்தது.
அப்புறம் அதிமுகவில் இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க, இவர் வந்து ஆம்பளை சசிகலா, உள்ளே வந்தார்னா எல்லாரையும் டாமினேட் பண்ணிடுவார், மற்றவங்க யாருக்குமே ஸ்பேஸ் விட மாட்டார், இவர் கையில் பணம் இருக்குது, ஒரு 100 கோடினாலும் இப்போ விஜய் மாநாட்டுக்கு 100 கோடி ரூபா கொடுத்துருக்காரு இவர்.
அப்படியா?
ஆமாம், மார்ட்டின் கொடுத்துருக்கார். மார்ட்டின் வந்து உதவி பண்ணியிருக்கார்.
ஓ.
அந்த கிறிஸ்டியன் லாபி ஒன்று இருக்குது, அந்த லாபியில் மார்ட்டின் வந்து 100 கோடி ரூபாய்க்கு உதவி பண்ணியிருக்காரு.
ம். ஓகே. ம்.
ஆனால் அந்த அளவில் மாநாடு நடக்கலை, அவ்வளோ செலவுலாம் ஆகலை.
ம்.
மிச்செல்லாம் அரசியலில் நுழைஞ்ச உடனே வருமானத்தை பார்த்தவர் தான் நடிகர் விஜய். அவர் மார்ட்டின் கிட்ட காசு வாங்கியிருக்கார். இப்போது ஒரு த்ரெட்டு வந்து இங்கேயும் இருக்கலாம், அதிமுகவுக்கும் ஒரு த்ரெட்டு கொடுத்துருக்கலாம். நான் வந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வரேன், ஸ்ட்ராட்டஜியை வந்து அமைச்சிக்கலாம், நம்ம போகலாம் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பில்டப் கொடுத்துருப்பாரு. அதிமுக வந்து ஏற்கனவே சசிகலாவை தூர தூக்கி போட்டு உட்காந்துருக்கவங்க. சசிகலா கிட்ட இல்லாத பணம்லாம் கிடையாது. ஆனால் சசிகலாவை சேர்க்காம தான் இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். அதே மாதிரி பிஜேபி இவ்வளோ தகுடு தத்தம் போட்டால் கூட இவ்வளோ ரைடு இவ்வளோ பிரச்சனை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் உட்காந்துட்ருக்காங்க ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும். இவர் போய் ஒரு பில்டப் கொடுத்துருப்பார், மாதிரி நம்ம பிரசாந்த் கிஷோரை வச்சு அது பண்ணிடலாம் இது பண்ணிடலாம். பிரசாந்த் கிஷோரோட எக்ஸ்பென்ஸ் வந்து 300 கோடி.
ம்.
அந்த 300 கோடியை வந்து நானே கொடுத்துட்றேன்,
ம். ஆதவர்ஜுன்
மார்ட்டின் மூலமாக நானே கொடுத்துட்றேன் 300 கோடி அப்படின்னு.
ம்.
இவங்களுக்கு எத்தனை ஆயிரம் கோடி போனாலும் கவலை இல்லை தம்பி.
ம்.
அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் லாட்ரி வரணும். அந்த லாட்ரி வருவதற்கான கேரண்டி இருந்தால் எங்கே வேணால் போகலாம்.
ம்.
அப்போது ஏடிஎம்கே வந்து பிளாக் பண்ணிடுச்சு. நீங்கள் வந்து தனியாக போயிட்டு மைனாரிட்டிக்குன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு நம்ம கூட கூட்டணிக்கு வாங்க, நீங்கள் கட்சிக்குள்ளெல்லாம் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
ஒரு யானை தான் இருக்க முடியும், 2 யானை 3 யானைலாம் இங்கே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி கட்டு சோத்தில் பெருச்சாளி மாதிரிலாம் உங்களை வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லி ஏடிஎம்கே கேட்டகாரிகளாக சொல்லிச்சு.
ம்.
ஒரிஜினல் ப்ரோக்ராம் என்னென்னா, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இது வந்து அவர் வந்து கோவையில் எடப்பாடி பயணத்தை துவக்கிறார். அந்த பயணத்தை துவக்கும்போது கட்சியில் இணையிறது அர்ஜுன் ரெட்டி வந்து பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் அந்த பிளான் வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு. இப்போ சிடிஆர் நிர்மல்குமாரை பொறுத்த வரைக்கும் ராஜ் சத்யன் ஒருத்தர், அவர் வந்து எடப்பாடியோட மகன் மிதுன், அவரோட ரொம்ப க்ளோஸ் கான்டாக்டில் இருந்துக்கிட்டு யாருமே இவர் ட்வீட் போட்டார்னா அதை ரீட்வீட் பண்ணக்கூடாதுன்னு ராஜ் சத்யன் உத்தரவு போட்டிருக்கார்.
ம்.
ராஜ் சத்யன் போடுற ட்வீட் நீங்கள் போட்டார்னா அவர் போடுற ட்வீட்டை ரீட்வீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எல்லாருமே.
ம்.
அது சமூக வலைத்தளங்களில் பரவும். அந்த மாதிரி நிர்மல்குமாருக்கு வந்து ரீட்வீட்டே பண்ணக்கூடாதுன்னு ராஜ் சத்யன் வந்து இது பண்ணார். இப்போ ராஜ் சத்யன் தான் சவுக்கு சங்கருக்கு ரொம்ப க்ளோஸு, மிதுனுக்கு ரொம்ப க்ளோஸு, எல்லாமே ராஜ் சத்யன் தான்.
ம்.
நிறைய ஆன்டி டிஎம்கே ஒர்க்கப் பண்ணுறது ஃபுல்லாக ராஜ் சத்யன் தான். நம்ம பல யூடியூபர்கள் எனக்கு பேரே தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பல, எல்லாம் காசு வாங்கிட்டு தான் பேசுகிறேன்.
ம்.
பல யூடியூபர்கள் எல்லாமே ராஜ் சத்தியன் மூலமாக தான் டெலிவரி. இப்போது ராஜ் சத்தியன் பதில் கோவை சத்தியன் ஒரு பையன், அவரை வந்து இதுவாக போட்டாங்க, பொறுப்பாளராக போட்டாங்க. அவர் அதை விட கண்டாகிரஸ், அவர் பயங்கர கோளாறு பிடிச்ச ஆள், அந்த மாதிரி ஒரு ஆள், அவரை போட்டாங்க. ஸோ நிர்மல்குமாரும் அர்ஜுன் ரெட்டியும் இன்றைக்கி தாவேக்கால சேர்ந்துருக்காங்க. இன்னும் பொறுப்புகள் கொடுக்கப்படல.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அவங்க காரியம் ஆகணும், லாட்ரி கொண்டு வரணும், அதுக்கு எங்கே கிடைக்குதோ அங்கே போகிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. விஜய் கிட்ட போனால் ஆட்சி அமைச்சிருவாருன்னு நம்புகிறாங்களா?
விஜய்கிட்ட போனால் ஆட்சி அமைச்சிருவாருன்றது வந்து ஒரு நம்பிக்கை. அவர் ஆட்சி அமைப்பார். ஏடிஎம்கே விஜய் கூட்டணியில் வந்து துணை முதலமைச்சர் வந்து விஜய், இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர் ஆவார் அவர்.
விஜயா?
விஜய். இதுதான் வந்து ஃப்யூச்சர் ரிசல்ட்டுன்னு அவங்க நம்புகிறாங்க.
ஓகே.
இதனால தான் வந்து இந்த ஆதவ் அர்ஜுனோட டோட்டல் எபிசோடு இன்றைக்கி ஆரம்பித்ததில்லை.
அதிமுகவோட கூட்டணிக்கு வரலன்னா எதிர்கட்சி தலைவர் ஆவார்.
எதிர்கட்சி தலைவர் ஆவார்.
ஓ,
ஒரு எப்படியும் ஒரு 35-40 சீட்டு ஜெயிச்சு, ஆதவ்ன்ற கேரக்டரு, சார்லஸ்ன்ற ஒரு கேரக்டரு, அப்புறம் மார்ட்டினோட மனைவி, இந்த 3 கேரக்டரையும் வச்சு தான் மார்ட்டின் விளையாடுவார். மார்ட்டினோட மனைவி லீமா வந்து ஐஜேகே கட்சியில் இருக்காங்க. இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் திமுகவில் இருந்தார், விசிகாவுக்கு ரொம்ப க்ளோஸாக போனார் ஆதவ் அர்ஜுன். இப்போ அவரை வந்து ஏடிஎம்கேக்கு கொண்டு போகிறதுக்கு மார்ட்டினே முயற்சி பண்ணார். மார்ட்டினே பேசினார் எடப்பாடிக்கிட்ட. நத்திங் டூயிங்ட்டாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ், திருமாவளவனையே இந்த பாடுபடுத்துறீங்க, எங்களை எந்த பாடுபடுத்துவீங்க. திருமாவளவன் நல்லா படித்தவர், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர், நல்லா பேசக்கூடிய திறமை உள்ளவர், அவருக்கே இந்த பிரச்சனைன்னும் போது நத்திங் டூயிங். அப்போது அடுத்தது விஜய், விஜய் கட்சிக்குள்ளே போகிறேன். விஜயும் இவரும் வந்து விகடன் விழாவில் சேர்றாங்க ஒன்றா. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் விஜயும் வந்து விகடன் விழாவில் சேர்றாங்க. அப்போவே வந்து என்ன பாருங்கள், என்ன உங்கள் விழாக்கு அம்பேத்கர் புக்கை நீங்கள் வாங்கினதுனால தான் என்னை கட்சியை விட்டு எடுத்துட்டாங்கன்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அங்கேயே அப்போமே தவெகவுக்கு செய்திகள் அமைச்சார். அப்போது விஜயோட ரியாக்ஷன் என்னவா இருந்ததுன்னா, நான் வந்து விகடன் விழாக்கு தான் போனேன், இதில் வந்து உங்களுக்காக நான் வரல, என்னால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னு சொல்கிறது தப்பு அப்படின்ற மாதிரி தான் விஜயோட ரியாக்ஷன் இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் பேசி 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 அரசியல்னு வரும்பொழுது செலவு இருக்குல்ல, அந்த செலவெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுக்கு ஒரு காசு வேணும்ல, அது லாட்ரி மணி.
ம் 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 ம்
லாட்ரி மணியை கொண்டு வந்து இவங்களுடைய அஷூரன்ஸ் என்னென்னா, நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் இவங்க வந்து இதே பிரசாந்த் கிஷோரை வச்சு தான் ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் மம்தா பானர்ஜி ஜெயித்தாங்க.
அப்போது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அங்கே இருந்தார். அர்ஜுன் ரெட்டி தான் மம்தாவுக்கும் இந்த கருத்து கணிப்பு டீமுக்குமான கோஆர்டினேட்டராகவே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் இருந்தார். அப்புறம் ஜெயிச்ச உடனே லாட்ரி அங்கே வந்துருச்சு. தமிழக இப்போ சார்லஸ்னு ஒருத்தர், அவரை வந்து பாண்டிச்சேரி சின்ன ஏரியா அதுக்குள்ளே விளையாட விட்டு மகன், மார்ட்டினோட மகன், அவரை வந்து அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து விஜய் கட்சிக்குள்ளே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
விடுதலை சிறுத்தைகள் இருந்தப்போ ஆதவ் அர்ஜுன் அங்கே பயணிச்சதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஏன்னா அவங்க திமுக கூட்டணியில் இருக்காங்க, அங்கே இருந்தவங்களாம் கொஞ்சம் முதிர்ந்த தலைவர்கள் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். இங்கே விஜய் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கொஞ்சம் ஃப்ரீடமாக செயல்படலாம். ஏன்னா கூட்டணி சம்மந்தப்பட்ட நெருக்கடிகள் இல்லை, இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த எந்த விமர்சனங்களும் இல்லை. அப்படின்றப்ப நல்லா பயணிக்க முடியும்ல விஜய் கூட.
இல்லை, அங்கே ஒரு 3 பேருக்கு இடையில ஈகோ கிளாஷ் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் சம்பந்தமாக நிறைய ஆடியோ கிளிப்ஸ் வந்து வருது. விஜயோட இப்போ ஜான் ஆரோக்கியம் பேசின ஒரு ஆடியோ கிளிப் வெளியில் வந்தது. அதில் என்ன சொல்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் வந்து கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணிடுறாரு, விஜய் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட பேசுகிறதெல்லாம் விஜய்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இவங்க 2 பேருக்குள்ளே பிரிக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் கூட இவங்களே கொண்டாடிக்கிட்டாங்க. இப்படி இருந்ததுன்னா விஜய் வந்து 2% ஓட்டு தான் வாங்க முடியும். நான் வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் 2 பேரையும் ஹேண்டில் பண்ணேன். 2 பேரும் நல்ல ப்ரொஜெக்ஷனுக்கு வந்தாங்க. அந்த மாதிரி விஜய் இருக்க மாட்டார்னு ஜான் ஆரோக்கியம் பேசக்கூடிய விஷயம் வந்து ஆடியோவாக வெளியில் வந்தது. இப்போது அடுத்த கட்டமாக பல ஆடியோக்கள் வெளியில் வர இருக்குது, ஒவ்வொன்றா வெளியில் வரும். ஸோ இந்த கட்சிக்குள்ளே ஒரு 3 பேருக்கு இடையில் பெரிய ஈகோ கிளாஷ் இருக்குது. ஒன்று ஜான் ஆரோக்கியன், இன்னொன்று அந்த கட்சியுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய ஆடிட்டர், மூணாவது புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாண்டிச்சேரியில் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறார். விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர், பாண்டிச்சேரிக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து சீஃப் மினிஸ்டர். ஏற்கனவே அங்கே எம்எல்ஏவாக இருந்தவர், அவர் சிஎம் ஆவதுக்கான மூவாக அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஜான் ஆரோக்கியம் வந்து ஒரு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்றது வந்து ஒரு ஃபெயிலியர் ஆக இருந்தாலும் அதில் வந்து ப்ரொஜெக்ஷனில் வந்து அன்புமணி ஈக்குவல் டு ஸ்டாலின்ற ரேஞ்சுக்கு அந்த ப்ரொஜெக்ஷனுடைய கவரேஜ் என்பது இருந்தது. அதை வச்சு அவர் வந்து அந்த ப்ரொஜெக்ஷன் எனக்கு கொடுத்தா போதும், நான் ஷைன் பண்ணிடுவேன்றாரு விஜய். இது அவர் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை. அது இல்லாமல் அவங்களோட வீட்டில் ஆடிட்டராக இருந்தவரை தான் பொருளாளராக போட்டிருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு சம்பளம் வந்து 120 கோடி, அதில் வந்து 90 கோடி வந்து ஒயிட்டாக கிடைக்கும், 30 கோடி பிளாக்கில் தான் வரும். இந்த பிளாக்கை சமாளிக்கிறவர் வந்து இந்த ஆடிட்டர் தான். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 150-200 கோடிக்கு போனாலும் ஒரு கணிசமான அமௌண்ட் வந்து பிளாக்கில் தான் வரும். அந்த பிளாக்கை சமாளிக்கக்கூடியவர் இந்த ஆடிட்டர். இந்த 3 பேரும் ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் சண்டை போட்டு, ஜான் ஆரோக்கியமும் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் அந்த ஆடிட்டர் கம் ட்ரெஷரர் பொருளாளர். இப்போது திமுகலலாம் பொருளாளர்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரை போடுவாங்க? பேராசிரியர் அன்பழகன், மு.க. ஸ்டாலின், சாதிக் பாட்ஷா, அதுக்கப்புறம் துரைமுருகன், இப்படி தான் போட்டிருந்தாங்க பொருளாளராக.
மூத்த தலைவர்களை போடுவாங்க, டிஆர் பாலு இப்போ
டிஆர் பாலு இப்போ முதிர்ந்த தலைவர்களாக போடுவாங்க. அதிமுகவில் கூட பொருளாளர் பதவின்றது ரொம்ப முக்கியம்.
ஓபிஎஸ்
வந்து முதலமைச்சர் பதவியிலேருந்து ஜெயலலிதா வந்தவுடனே தூக்கி போட்ட அப்புறம் உடனடியாக அவருக்கு கொடுத்த பதவி வந்து பொருளாளர் பதவி தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பொருளாளர்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு பொருளாளர் தான் இப்போ விஜய் கிட்ட இருக்கக்கூடிய தவெகவோட பொருளாளர். அவருக்கும் ஜான் ஆரோக்கியத்துக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் இடையில கிளாஷ் இருக்கு.
அப்போ ஆதவர்ஜுன் போனதுனால நிறைய சிக்கல்களை தான் விஜய் வருங்காலத்தில் சந்திக்க அதிமுகவுடன் ஒரு உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக சந்திப்பார். அது முயற்சி பண்ணுவார் ஆதவ் அர்ஜுன். அதிமுகவோட ஒரு உறவுல விசிகாவையும் கொண்டு வர முயற்சி பண்ணுவார். அதிமுகவோட உறவுல கொண்டு வர முயற்சி பண்ணுவார் வர தேர்தலுக்கு. விஜயையும் அதிமுகவோட கொண்டு வர்றதுக்கு.
விஜய் அந்த மைண்ட் செட்ல இருக்காரா?
விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் முதல்வர் அப்படின்ற கனவுல தான் இருக்கார். அவர் வந்து எதிர்கட்சியாலாம் நின்று அது பண்ணுறது இது பண்ணுறதுக்கெலாம் அவர் தயாராகவே இல்லை. ஸோ இவர் போயிட்டு ஒரு கூட்டணி பேச்சு, இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்னா அதுக்கேற்ற விஷயங்களுக்கு அர்ஜுன் ரெட்டி யூஸ் ஆவார். அதுதான் அர்ஜுன் ரெட்டியோடைய பிரயோஜனம், வேறு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் நீங்கள் எவ்வளோ இப்போ ஓலா ஆட்டோவில் போகிற மாதிரி தான், எவ்வளோ தொலைவுக்கு வேணால் போங்க, மீட்ரு விழுந்துக்கிட்டே இருக்கும். சர் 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 சர்னு மீட்ரு விழும். அப்போது அந்த மீட்ருன்னு வந்து காசு தானே, இவங்க செலவு பண்ணுற காசு, லாட்ரி பணம். லாட்ரி பணத்தை விஜய் வாங்கினார்னா, ஏற்கனவே மாநாட்டுக்கு வாங்கியிருக்காரு. இப்போ தொடர்ந்து இவரை வந்து கட்சியில் இணைச்சி தொடர்ந்து அவர்கிட்ட காசு வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு கட்டத்தில் நீங்கள் லாட்ரியை கொண்டு வந்தே தீரணும். இல்லைன்னா காசை திருப்பி கேட்பாங்கல்ல, காசை திருப்பி கொடுன்னு கேட்பாங்க. திருப்பி கொடுக்க முடியுமா? ஒரு 100 கோடி ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க, அதை நாங்கள் மாநாடுன்னு நடத்துகிறோம், செலவு பண்ணுறோம், இது எப்படி திருப்பி கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ பிரச்சனை தான் வரும். இப்போ திருமாவுக்கும் அர்ஜுனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையே அதான். காசு கொடுத்து காசு செலவு பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு திருமாவுக்கு கூட இருக்கவங்க எல்லாருக்குமே 10 லட்சம் 20 லட்சம்னு அள்ளி கொடுத்துருக்காரு.
கூட இருக்கிறவங்க ஆமாம், அது எல்லாமே விமர்சிச்சுட்டு தான் இருப்பாங்க.
எல்லாருமே அவரை விமர்சிச்சுட்டு இருந்தாங்க.
இது நடந்தது உண்மை. அவர் செலவு பண்ண காசு இப்போது விஜய்க்கு மாநாட்டுக்கு செலவு பண்ணியிருக்காரு. இப்போ போய் கட்சியில் இணையிறாரு. கட்சியில் அவருக்கு இன்னும் போஸ்டிங் என்ன கொடுக்கல. அவர் வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பொதுச் செயலாளர்னு ஒரு போஸ்டிங்கை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்,
நிர்மல்குமார் வேறு எந்த போஸ்டிங்கும் தர முடியாது, IT wing தான் தர முடியும். விஜயோட ஐடி விங்கில் அவர் வந்துடுவார், நிர்மல்குமார் வந்துடுவார்.
இப்போ ஆதவ் அர்ஜுன் போனது விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி சார் பார்க்கும்?
எப்பா தலைவலி விட்டுச்சுன்னு பார்ப்போங்க.
அப்படியா?
நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
திருமாவளவன் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமாம், திருமாவளவன் சொல்லுவார், கேட்கக்கூடாதுல்ல, செலவு பண்ண காசு திரும்ப கேட்கக்கூடாதுல்ல, அதனால் அவர் வாழ்த்து சொல்லுவார், நல்லபடியாக போயிட்டு வா. அவரை எதிர்த்து ஒன்றுமே பண்ணலையே திருமாவளவன், எதிர்த்து ஒன்றுமே பண்ணல. திமுக தான் எதிர்த்தது. திமுக தான் வந்து விகடன் விழாவுக்கு நீ போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு இவர் போலியே தவிர திமுக எதிர்த்த அளவுக்கு வந்து இவர் வந்து ஆதவ் அர்ஜுனாவை எதிர்க்கலை. ஆதவ் அர்ஜுனாவுடைய சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா என்னன்னா அவருக்கும் உதயநிதிக்குமான பிரச்சனை. திமுகவில் இருக்கும்போது எம்பி சீட் கேட்டாங்க, எம்பி சீட் கொடுக்கல. அதே மாதிரி விசிகாவில் போய் எம்பி சீட் கேட்டாங்க, எம்பி சீட் கொடுக்கல அவருக்கு. விசிகா 2 தொகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டுமே ரிசர்வ் தொகுதி தான் வந்தது. அதில் வந்து ரெட்டி வந்து அதுக்குன்னு தனி ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கணும், அதனால் அவர் அதுக்குள்ளே போட்டி போடல. இப்போ மறுபடியும் போயிருக்கார். இப்போ நீ நான் சொல்ல வர்றது என்னென்னா, விஜய் லாட்டரி சம்பந்தமாக என்ன பார்வை விஜய்க்கு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து கூட வச்சுக்கிட்டு நீங்கள் லாட்டரிக்கு எதிரான ஒரு பார்வையை நீங்கள் பார்க்கவே முடியாது. அம்பேத்கரை பேசுகிறேன், பெரியாரை பேசுகிறேன், இதெல்லாம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய வேஷம். இந்த வேஷம்லாம் உண்மையே கிடையாது. வாய்ஸ் ஆஃப் காமன், பொதுமக்களோட குரலை வந்து நான் எதிரொலிக்கிறேன்னு சொல்கிறதும், இப்போ அந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேங்கை வயலுக்கு போவாங்க. திருமாவும் ஆதவ் அர்ஜுன் சேர்ந்து வேங்கை வயலுக்கு போவாங்க. வேங்கை வயல் எபிசோடு வந்து அடுத்த எபிசோடு, அதுதான் பரபரப்பாக போகும். ஸோ திமுக அரசோட தவறுகளை திமுகவுக்கு நெகட்டிவாக வரும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை ஊதி பெரிதாக்குறது தான் இவங்களோட வேலை. அதிமுக பொறுத்த வரைக்கும் அலையன்ஸ் வந்து அவங்க எப்போவுமே பிஜேபியோட தான் போவாங்க, அதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஆனால் பிஜேபி இல்லாத ஒரு ஆப்ஷன் வரும்போது விஜய் இருக்கார். ஸோ விஜய் ஆப்ஷனா பிஜேபி ஆப்ஷனா, இந்த ரெண்டில் அதிமுக எதை சூஸ் பண்ணும்? விஜய் வந்து எடப்பாடியை முதல்வராக ஏற்பாரா? அது ஒரு பெரிய
அங்கேருந்து கிரீன் சிக்னல் வரணும்.
எங்கேருந்து?
விஜய் கிட்ட இருந்து.
ஆமாம், விஜய் வந்து எடப்பாடியை முதல்வராக ஏற்பாரா? இது ஒரு கேள்வி. ஏற்றுக்கிட்டார்னா இவர் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான தேவையே கிடையாது. சரிங்களா? இவர் முதல்வர் ஆவார்ன்றதான் தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான தேவை. அப்புறம் இவர் கூட்டணிக்குள்ளே போனார்னா அந்த முதல்வர்ன்ற பிக்சர் இல்லாமல் நீங்கள் வந்து களத்துக்குள்ளே போனீங்கன்னா கஷ்டம்.
இவர் எந்த ஸ்டேஜுக்கு வராருன்னா, விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்து எலெக்ஷனில் நின்று அடி வாங்கி தோற்று தொப்பி அடித்து அதுக்கப்புறம் ஜெயலலிதா அலையன்ஸ்குள்ளே போகிறார்ல, அந்த ஸ்டேஜுக்கு முன்கூட்டியே விஜய் வந்துடுறார். நான் வந்துடுறேன், கூட்டணிக்கு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு முன்கூட்டியே நீ வா அப்படின்றதான் அதிமுகவோட கமிட்மெண்ட். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யாரோட கூட்டணின்றது வந்து இன்றைக்கி வரைக்கும் வெளியில் சொல்லலை.
ம்
அது வந்து 1.5 வருஷம் டைம் இருக்குது.
ம்
பிஜேபிக்கு வந்து நான் பிஜேபியோட கூட்டணின்றதை வந்து அவங்க வெளியில் சொல்லிட்டாங்கன்னா வேறு யாரும் கட்சிக்குள்ளே வரமாட்டாங்க. அதிமுக கூட்டணியை பேசுகிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஸோ அதை வந்து பெண்டிங்லேயே போட்டு வைக்க தான் அதிமுகவுக்கு மார்க்கெட் வரும்.
ம்
இதுதான் அதிமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே தான் இப்போ அர்ஜுன் ரெட்டி போயிருக்கார்.
ம் ஆதவ் அர்ஜுன் உள்ள போயிட்டு திமுக கூட்டணியை பிரேக் பண்றதுக்கு எதுவும் ஸ்ட்ராட்டஜி போட வாய்ப்பு இல்லையா?
பண்ணுவார். விசிகாவை குறிப்பாக பிரேக் பண்ணி கொண்டு வர்றதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணுவார்.
ஓ, விசிகாவை உடைக்கிறதுக்கு.
உடைக்கிறதுக்கு பண்ணுவார். சிபிஎம்மை உடைக்கிறதுக்கு பண்ணுவார்.
ஓகே.
ரைட்டுங்களா? எந்த கட்சி மாட்டுதோ அந்த கட்சியை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார்.
ம் ம்
கண்டிப்பாக ட்ரை பண்ணுவார். நிறைய பணமும் செலவு பண்ணுவார்.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு ஒரு தலைவராக, சின்ன தலைவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு 1 கோடியோ இல்லை 50 லட்சமோ ஒரு சாதாரண ஒரு 1 கோடியோ 50 லட்சமோ ஒரு பெரிய காசு அவங்க அதை கொடுத்து அவங்கள டோட்டலாக விலைக்கு வாங்கிடுவார்.
ம் ம் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கூடிய ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.